என் தங்கமே, கருப்பா கருப்பா என்று நீ அழைத்த உன்னுடைய குரல் கேட்டு இப்பொழுது ஓடோடி வந்திருக்கின்றான் உன் அப்பன். என் பிள்ளையினுடைய அபய குரலை கேட்டவுடனேயே உன் அப்பனுக்கு மனது பதைபதைத்து விட்டது. என் பிள்ளைக்கு அப்படி என்ன பிரச்சனை வந்துவிட்டது, இந்த அளவிற்கு நம்மை அழைக்கின்றதே என்று சொல்லி நான் ஓடோடி வந்துவிட்டேன். என் தங்கமே, நான் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் இந்த கருப்பன் தெளிவாக தெரிந்து கொண்ட பிறகுதான் உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய இந்த பயத்திற்கு என்ன காரணம்? நீ இத்தனை வேதனைகளை தூக்கி சுமந்ததற்கு என்ன காரணம்? சுற்றி இருக்கின்றவர்கள் கொடுத்த அத்தனை கஷ்டங்களுக்கும் என்ன காரணம் என்று இந்த கருப்பன் பார்த்த பொழுதுதான் புரிந்து கொண்டேன். என் பிள்ளை அத்தனை பேரின் பிரச்சனைகளையும் தலையில் தூக்கி சுமந்திருக்கின்றாய். உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்த பொழுது கூட நீ இந்த அளவிற்கு வேதனைப்படவில்லை. அதுவும் உன்னோடு இருப்பவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் அது என்னவோ உன் பிரச்சனை என்று நீ தலையில் தூக்கி சுமந்ததுதான் இன்று நீ படுகின்ற அத்தனை பாடுகளுக்கும் காரணம் என்பதனை இந்த கருப்பன் தெரிந்து கொண்டேன். இப்பொழுது என் பிள்ளையினால் இந்த பிரச்சனைகளை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதிலிருந்து எப்படி வெளிவருவது என்று என் பிள்ளைக்கு தெரியவில்லை. என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் என் குழந்தை விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஒரு கட்டத்தில் இனி எதுவும் நம்மால் முடியாது என்று தெரிந்தவுடன் உன் அப்பனை அழைத்து விட்டாயல்லவா? உன் கருப்பன் நானும் இதை தெரிந்து கொண்டுதான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளைக்கு இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை வந்துவிட்டதே, இதிலிருந்து எப்படி என் குழந்தையை மீட்டெடுக்கப் போகிறோம் என்று நான் சற்றும் சிந்திக்கவில்லை. ஏனென்றால் இதிலிருந்து நீ வெளிவந்துதான் ஆக வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த பிரச்சனையில் இருந்து நீ மீண்டு வரத்தான் வேண்டும். உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னுடைய நேரத்தை சரியில்லாததாக மற்றவர்கள்தான் ஆக்கிவிட்டார்கள். அதற்கு நீ ஒத்துழைத்ததுதான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். அருகில் இருப்பவர்களோடு பேச வேண்டும் என்கின்ற கட்டாயம் ஒரு பொழுதும் இல்லை. நாம் இவர்களிடத்தில் பேசவில்லை என்றால் நாளை நமக்கு ஒரு ஆத்திர அவசரத்திற்கு இவர்கள் உதவ மாட்டார்கள் என்று எண்ணுகின்ற நீ, இவர்களால் தான் நம் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்களும் வந்தது என்று எண்ண மறந்தது ஏன்? அதனால் அவர்களால் அத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் பரவாயில்லை, நாம் மீண்டும் மீண்டும் அவர்களோடு தான் உறவுகளை வைத்து கொள்ள வேண்டும் என்றால் உனக்கு இந்த கஷ்டம் வரத்தான் செய்யும். அதை எப்படி உன் அப்பனால் தடுத்து நிறுத்த முடியும்? நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு நீ இந்த வாழ்க்கையிலிருந்து, அதிலும் குறிப்பாக இவர்களிடமிருந்து மீண்டு வர வேண்டும்.
எப்பொழுதும் ஒரே இடத்தில் சென்று தேங்கிக் கொண்டிருப்பதனால்தான் என் பிள்ளை வெளி உலகத்தை காணாமல் இருந்து விட்டாய். உன்னோடு பழகுவதற்கு யாரும் இல்லை என்று நீயாக நினைத்து கொண்டிருக்கின்றாய். வெளியில் வந்து பார்த்தால் தானே தெரியும் எத்தனை பேர் உன்னை போலவே எண்ணம் கொண்டு இருக்கின்றார்கள், யாரும் இல்லை என்று வருந்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று. அவர்களோடு பேச பேச உனக்கும் நல்லது நடக்கும். உனக்கும் உடன் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பது தெரிய வரும். வாழ்க்கை சில நேரங்களில் சட்டென்று எந்த ஒரு விஷயத்தையும் புரிய வைப்பது கிடையாது. ஆனால் திடீரென்று எல்லா விஷயங்களையும் புரிந்து கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு வந்துவிடும். அப்படி ஒரு மனப்பக்குவத்தை உனக்கு இந்த கடவுள் கொடுப்பார் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்திருக்க வேண்டும். அது இருந்திருந்தால் நிச்சயமாக இத்தனை வேதனைகள் உன்னை தேடி வந்திருக்காது. நாம் நாமாக இருப்போம் என்று நீ நினைத்து வாழ்ந்திருந்தால் அடுத்தவர்களின் பிரச்சனைகளை எல்லாம் தூக்கி சுமக்க வேண்டிய நிலைமை உனக்கு ஒரு பொழுதும் வந்திருக்காது. சரி, இப்பொழுதும் ஒன்றும் குறைந்து போகவில்லை. செய்ததும் செய்து விட்டாய். இனிமேலாவது என் பிள்ளை நீ திருந்தி வாழ வேண்டும். இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நீ காண வேண்டும். உனக்கென்று ஏற்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு சோதனையிலும் இருந்து நீ மீண்டு வர வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் இருந்து நீ தெளிந்து வர வேண்டும். என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்று சிந்திக்கும் முன்னமே உன்னை சூழ்ச்சிக்குள் தள்ளிவிட காத்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நீ எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். ஒரு வார்த்தை பேசுவதற்கு முன்பாக 100 முறை யோசித்துவிடு. அதிலும் குறிப்பாக சிலரிடத்தில் பேசும் பொழுது என் பிள்ளை நீ அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். என்ன வேண்டுமானாலும் நடத்திவிட்டு செல்வதற்கு ஒன்றும் உன் வாழ்க்கை இவர்களுக்கு கேலி கூத்தான விஷயம் கிடையாது. என் தங்கமே, அடுத்தவர்களுக்கு ஒரு கஷ்டம் வந்து விட்டது என்றால் இவர்கள் உடனே ஓடிச் சென்று விடுகின்றார்கள். அதே நேரத்தில் உனக்கு ஒரு சந்தோஷம் என்ற ஒன்று வந்துவிட்டால் ஓடோடி வருகின்றார்கள். அப்படி என்ன சந்தோஷம் வந்துவிட்டது இவர்களுக்கு? இந்த சந்தோஷம் எங்கிருந்து கிடைத்து விட்டது? இதை நாம் ஒரு நாளும் எதிர்பார்க்கவில்லையே. சரி, அடுத்தது இதை எப்படி கெடுக்கலாம் என்று பார்ப்போம் என்று சொல்லி உன்னுடைய அந்த சந்தோஷத்திலும் இருக்கின்ற குறைகளைத்தான் இவர்கள் தேடிக்கொண்டிருப்பார்களே தவிர ஒரு பொழுதும் உன்னுடைய அந்த சந்தோஷத்தில் உனக்கு உடனுக்கு இவர்கள் துணை நிற்கப் போவது கிடையாது. அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்றவர்களை சுற்றி வைத்துக்கொண்டு அப்பா அப்பா என்று கதறுகின்றாயே என் பிள்ளையே, இதை முதலில் நீ நிறுத்து.
அதற்காக இந்த கருப்பனை அழைக்கக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. என் பிள்ளையே, பதற்றப்படாதே என்றுதான் சொல்கின்றேன். உன்னுடைய இந்த பதற்றம்தான் அவர்களின் மிகப்பெரிய ஆயுதம். என்ன செய்தாலும் பதற்றமடைவாய், பதறி ஓடுவாய், திரும்பி நின்று ஒரு நாளும் எதிர்க்க மாட்டாய். இதைத்தான் அவர்கள் தங்களினுடைய ஆயுதமாக எடுத்துக்கொண்டு இத்தனை காலமும் உன்னை விரட்டியடித்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு மேலும் நான் இப்படித்தான் இருப்பேன் என்று நீ சொல்வாயானால் உன் வாழ்க்கையை யாராலும் காப்பாற்ற முடியாது. என் பிள்ளையே, உனக்கென்று இருக்கின்ற சில சந்தோஷங்களையாவது நீ உன் கையில் எப்பொழுதும் மீட்டு வைத்திருக்க வேண்டும். எந்த காரணத்திற்காகவும் அடுத்தவர்களுக்காக எதையும் தொலைக்காமல் உனக்கான சந்தோஷங்களை நீ உன் கைகளில் நிச்சயமாக மீட்டெடுத்து விட வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் இருந்து இந்த வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உனதாக வேண்டிய விஷயங்கள் எல்லாவற்றையும் உனதாக நீ தக்க வைத்து கொள்ள வேண்டும். உன்னிடத்தில் எந்த ஒரு குறை இருப்பதாக ஒருவர் சொல்கின்றார்களோ அந்த குறை என்னவென்று தெரிந்து கொண்டு அதை திருத்தி உன் வாழ்க்கையில் முன்னேற வழியை பார்க்க வேண்டுமே தவிர குறை சொல்பவர்களின் மீது கோபப்படக்கூடாது. அதற்காக வேண்டும் என்றே குறைகளை மட்டுமே சொல்பவர்களோடு பழகவும் கூடாது. என் பிள்ளையே, நல்லதை கூட செய்கின்றவனை குறை சொல்லி தவறான பாதையில் அழைத்துச் சென்று விடுவார்கள். இந்த உலகத்தில் இருக்கின்ற மனிதர்களின் மனதை கண்டுபிடிப்பது சற்று கடினம்தான். ஆனால் உன் மனசாட்சி சொல்கின்ற விஷயங்களை கேட்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொண்டால் இவையெல்லாம் உனக்கு பெரிதாக தோன்றாது. இந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை வாழ்க்கையில் பெரிதாக காயப்படுத்தாது. எல்லாவற்றையும் கடந்து நான் வாழப்போகின்றேன். எல்லா விஷயங்களிலும் இருந்து மீண்டு நான் இந்த வாழ்க்கையை அனுபவிக்கப் போகின்றேன் என்று சொல்லி என் பிள்ளை நீ முழுமையாக எல்லா சந்தோஷங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நீ உன்னை தயார்படுத்தினால் இந்த கருப்பன் உன்னோடு இருப்பதையும் நீ உணர்ந்து கொள்வாய். அப்பனை காணும் பொழுதெல்லாம் உன் மனதிற்குள் தோன்றுகின்ற விஷயங்கள் என்னவென்று சற்று சிந்தித்துப்பார். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே உனக்கு நிறைவேற்றி கொடுக்கவில்லை என்று வருந்துகின்ற நீ இதில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய சொந்த முயற்சியால் நீ செய்து கொண்டிருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப்பார். அடுத்தவர்களின் பேச்சினை கேட்டு அடுத்தவர்களுக்காக செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு நாளும் உனக்கு வெற்றி பெறாது. ஏனென்றால் இதனால் கிடைக்கக்கூடிய வெற்றியும் உன்னுடைய உழைப்பின் பெருமையும் அவர்களைத்தான் சென்று சேரப்போகின்றது. உனக்காக என்ன வேண்டுமோ அதை செய். உன் கருப்பன் என்னிடத்தில் கேள். அப்பன் உனக்கு உடனிருந்து அதனை செய்து கொடுப்பேன். அப்பன் உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை மீட்டு கொடுப்பேன். என்ன வேண்டும் என்ன வேண்டாம் என்பதனை புரிந்து தெரிந்து உனக்கு அதனை நான் நிச்சயமாக செய்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் பிள்ளையே, நல்ல நேரம் வாழ்க்கையில் வரும் பொழுது அத்தனையும் நிச்சயமாக உனக்கு நடக்கும். உன் சந்தோஷங்கள் எல்லாமும் உன்னை தொடர்ந்து வரும்.
எல்லா கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகி இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் என்று ஆரம்பிக்கும். அந்த நல்ல நேரத்தை நீ அனுபவிக்க எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். இந்த சூழ்ச்சிகளுக்குள் சிக்கிவிடாமல் உன் வாழ்க்கையை நீ வாழத் தொடங்க வேண்டும். யார் என்ன சொன்னால் நமக்கென்ன? நீ இந்த கருப்பனின் பிள்ளை என்பதை மட்டும் மறக்காமல் எப்பொழுதும் முன்னேறி கொண்டே இரு. அப்பன் இருக்கின்றேன், பதற்றமடையாதே. அபய குரல் என் பிள்ளையே உன்னுடைய பலகீனத்தை வெளிப்படுத்தும். அன்பாக அப்பனை அழைத்து விடு, என்றும் உனக்கு நல்லது நடக்கும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.